Hi friends, welcome to Sivakalai Vlogs. 2025 இந்த வருடம் அக்டோபர் 22ஆம் தேதி கந்த சஷ்டி விரதம் ஆரம்பிச்சிச்சு. இன்னைக்கு 5ஆம் நாள். நாளை 6ஆம் நாள் திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் நடக்கும். அங்கே சூரனை வதம் செய்கிற அந்த வேல் இன்னைக்கு 5ஆம் நாள் சிக்கல்ல இருக்கிற தன் தாய் வேல் நெடுங்கள்ளி அம்மன்ட்ட தான் முருகர் அந்த வேலை வாங்குவார். தாயார் வேல் நெடுங்கள்ளி அம்மன் தன்னோட சக்தி எல்லாத்தையுமே உரு சேர்த்து அந்த வேலில் சக்தியாக மாற்றி தன் மகன் முருகன்கிட்ட கொடுக்குவாங்க. வேல் வாங்க சாதாரணமாக வர முருகன் தன் தாயிடமிருந்து அந்த வேலை வாங்கும்போது முருகனோட உடல் முழுவதும் வியர்த்து வழிகிறத நம் கண்கூடா பார்க்கலாம். வருடம் முழுவதும் சாதாரண ஒரு நிலையில தன் மனைவிகளோட சிக்கல்ல காட்சியளிக்கிற சிங்கார வேலை தன் தாயிடமிருந்து சக்தி வேலை வாங்கும்போது நான் தன்னோட உடல் முழுவதும் வியர்த்த நிலையில தான் தன் தாயிடமிருந்து அந்த வேலை வாங்கி மறுநாள் 6ஆம் நாள் தன்னோட 2வது படை வீடான திருச்செந்தூர்ல சூரனை வதமும் செய்கிறாரு. தன் தாயிடமிருந்து வேல் வாங்கி சென்று திருச்செந்தூர்ல சூரனை வதம் செய்து மறுநாள் 7ஆம் நாள் தன் மனைவிகளோட திருமண கோலத்துல திரும்பவும் சிக்கல் வராரு தன் தாய் தந்தையிடம் ஆசீர்வாதம் வாங்க. இன்றளவும் சிக்கல்ல தன்னோட மனைவிகளோட கல்யாண கோலத்துல தான் நம்மளுக்கு காட்சியளிக்கிறாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே என்னோட சிவகலை விழாக சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.